நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து நைனான் எல்லாராலும் அன்பாக அழைக்கப்படுகின்ற கி. ராஜநாராயணன் அவர்களை பற்றி பேச போகிறோம். அவரோட கதைகளை பற்றி நீங்கள் பேச போகிறோம். நான் வந்து அறிமுகம். அவர் வந்து 1922 கடலை மிட்டாய்க்கு பெயர் பெற்ற கோவில்பட்டிக்கு அருகே உள்ள இடைசவர்ங்கிற ஊரில் பிறந்தார். அந்த ஏரியா தான் கரிசல் காடு, கருப்பு மண்ணாக இருக்கும் அந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா. கரிசல் காட்டு இலக்கியத்தின் முன்னோடி என்று கருதப்படுகிறவர். 1922 பிறந்தவர் வந்து அதுக்கப்புறம் விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தார். 89 பாண்டிச்சேரிக்கு போயிட்டார். பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் வந்து பேராசிரியராக இருந்து அதுக்கப்புறம் 99 வயசில் பாண்டிச்சேரியிலே இறந்துட்டார். அவர் வந்து ஜெயமோகன் வந்து அவரை இனக்குழு அழகியலின் முன்னோடின்னு சொல்வார். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து வட்டார வழக்குகளெல்லாம் அவங்களோட கதைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க எக்ஸ்டென்சிவாக. ஆனால் இவர் வந்து அந்த வட்டார வழக்கு மட்டும் இல்லாமல் அவங்களோட மொழி, அதுக்கப்புறம் அந்த அங்கே பேசப்படுகின்ற கதைகள், சொலவடைகள், அப்புறம் விவசாய நுணுக்கங்கள் எல்லாத்தையுமே பற்றி அந்த கதையில பேசியிருப்பார். நான் இவர் நம்ம முந்தைய பார்த்துருக்கோம், கு அழகிரிசாமியும் அதே ஊர்க்காரர் தான். அந்த ஒரே ஊர்லேருந்து ரெண்டு பேர் சாகித்ய அகாடமி வாங்கின ஒரே ஊர் அந்த ஊர் தான் சொல்லுவாங்க. ஸோ கு அழகிரிசாமி வந்து பொற்கொல்லர் வகுப்பை சேர்ந்தவர் வந்து. ஆனால் அவர் வந்து அவரோட கதைகளில் அதை பற்றி பேசியிருக்கவே மாட்டார். அதை பற்றி கி. ராஜநாராயணன் சொல்லும்போது அவர் ரெண்டு பேரும் ஒரு தடவை திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு போயிருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து கவர்மெண்ட் ஆர்டர் படி 14 கேரட்டுக்கு மேலே கோல்டு செய்ய, நகைகள் செய்ய யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்ததுனால நிறைய பொற்கொல்லர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. எல்லாரும் வந்து பட்டினி கிடக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் திருநெல்வேலி ஜங்ஷனில் பார்க்கும்போது ரெண்டு மூணு பொற்கொல்லர்கள் பிச்சை எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்த உடனே கு அழகிரிசாமி வந்து இவர் தள்ளிட்டு வந்துட்டு, அதெல்லாம் ஒன்று கொடுக்காதீங்க, கோவலனுக்கும் கண்ணகிக்கும் அவங்க செஞ்ச துரோகத்துக்கு அவங்க இப்போ அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஸோ அதனால அவருக்கு வந்து தன்னோட இனக்குழு மேலே ஒரு மரியாதையும் கிடையாது. ஆனால் கி. ராஜநாராயணன் வந்து ரொம்ப எக்ஸாக்ட் ஆப்போசிட். அவர் வந்து அதை பற்றியே தான் எழுதி அதை வந்து இது பண்ணார். அதே மாதிரி இவர் எழுத வந்ததே வந்து இவர் வந்து கதைகள் மட்டும் இல்லாமல் நாவல்கள் மட்டும் இல்லாமல் கரிசல் காட்டு அகராதி வேற போட்டிருக்காரு. நாட்டுப்புற கதைகள்லாம் தொகுக்க ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் முதல்ல எழுத ஆரம்பிக்கும் போது கதையாலாம் எழுதலை. ஸோ இவர் வந்து கடிதங்கள் தான் எழுதிட்டு இருந்தார். இவரோட கடித இலக்கியமும் ரொம்ப ஃபேமஸ். கடிதங்கள் தான் எழுதிட்டு இருந்தார். அதை வந்து ஒரு நாள் ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கிறதா இருந்த அந்த பத்திரிகை பேர் வந்து சரஸ்வதின்னு நினைக்கிறேன். அதை ஆரம்பிக்கிற ஆசிரியர் வந்து அந்த ஊருக்கு கு அழகிரிசாமியை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. இவர் வீட்டுக்கு வந்த உடனே இவரோட புஸ்தக அலமாரியை பார்த்துட்டு இருக்கும்போது அதில் இவர் எழுதின ஒரு கதை இருந்திருக்கு. அப்படி இது நல்லா இருக்கே, படிச்சுட்டு நல்லா இருக்கே, நான் இதை பிரசுரம் பண்ணான்னு எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படிதான் அந்த மாயமான் கதை போச்சு. ஆனால் அது வந்து அந்த இதழில் பிரசுரம் ஆகலை போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வேற ஏதாவது அதில் பிரசுரம் ஆகிருக்கு. அதை பார்த்துட்டு இந்த தாமரை இதழ் ஆசிரியர் வந்து எங்களோட தீபாவளி மலருக்கு ஒரு கதை எழுதி கொடுங்கன்னு அதுக்கு தான் கதவு எழுதினார். கதவு எழுதி அது வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. அதை பார்த்துட்டு சுந்தர ராமசாமி சார் வந்து உங்கள் கதை ரொம்ப நல்லா இருக்கு, ஷெகாவியன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, இருக்கு. அதுவரை ஷெகாவ்னா யாருன்னே தெரியாது. ஓகே சரி, அதுக்கப்புறம் ஷெகாவ்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கேன், எனக்கும் தெரியாது, பட் அதுதான் கதை. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே தான் அந்த ஆரம்பிச்சார். ஸோ அவர் வந்து ஒரு பிக் பேங்காக ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சாலும் ரொம்ப நாள் வந்து அவர் கதை எழுதி புகழ் பெறணும், எங்கேயும் அனுப்பணும் அப்படின்லாம் இல்லை. ஆனால் அப்படி புகழ் பெற்ற அவர் வந்து அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வந்து கோபல்ல கிராமம் எழுதினார். எவ்வளோ நேரம் இருக்கு?
ஒரு நிமிஷம், ஒன்றரை நிமிஷம் இருக்கு.
ஒன்றரை நிமிஷம் இருக்கு. ஸோ அதோட அந்த கோபல்ல கிராமம் எழுதி பாப்புலர் ஆன பிறகு இவர் வந்து தெலுங்கு பேசுகிற வம்சத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரியும், அந்த கதைகளே எல்லாம் வரும். ஸோ அந்த கதையை வந்து ஆந்திர பிரதேஷ் யாரோ ஒருத்தர் வந்து தமிழ் படித்தவர் வந்து இந்த கதையை படிச்சுட்டு இது ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் தெலுங்கை பற்றின கதையாக இருக்குது, ஸோ அது தெலுங்குல டிரான்ஸ்லேட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தெலுங்குல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக தெலுங்குல இருந்து ஒருத்தர் ஆந்திர பிரதேஷ்லேருந்து ஒரு அம்மா கூட தெலுங்குலேயே பேசுவாங்க. ஸோ இவரோட நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுக்கு வந்ததுனால அது தெலுங்கு திரிஞ்சு ஒரு மாதிரி பழசா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, அந்த அம்மா வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, உங்க தெலுங்கு ரொம்ப பியூரா இருக்கு எங்களை விட, நீங்க எப்படியே பேசுங்க நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பேசி அந்த புக்கை வந்து அப்புறம் தெலுங்குல போட்டிருக்காங்க. இவரோட கதையில வர அந்த பாடல்கள்லாம் தெலுங்குல அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி அதை தெலுங்குல பாடும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி கதைகளோட நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா அதை பற்றி அவரோட அழகியலை பற்றி நீங்கள் எல்லாரும் பேச போறீங்க, கதைகளை ஓமைகளெல்லாம் பற்றி. ஸோ அதுக்கு டைம் விட்டுறேன். Thank you.
Visu.